Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
புரியுதா தம்பி? சீமானை பற்றி என்கிட்ட கேளுங்க, அவர் அகமும் புறமும் என்கிட்ட தான் தெரியும். வாக்கு வியனரசு வேட்பாளருக்கு விழல, எனக்கு தான் விழுந்தது. நான் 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 தான் பேசுறேன் தம்பி. அப்புறம் சொல்லுவார், என்னை நம்பி வராதீங்க, என் தத்துவத்தை நம்பி வாங்க பாரு. என்ன தத்துவம்? அவங்க தத்துவம் சொல்லுங்க. நான் கேட்கிறேன், பள்ளர் மகன் அப்படின்னு எடுக்க முடியுமா? பறையர் மகன் அப்படின்னு எடுக்க முடியுமா? அருந்ததியர் மகன் அப்படின்னு நீங்க எடுங்க, சீமானை எடுங்க பார்ப்போம். ஒரு படம் கமலஹாசன் நடிக்க சொல்லுங்க. எம்ஜிஆர் நடித்தார் மதுரை வீரன்ல, செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனா மக்கள் திலகம் மாக்கோரா நடித்தார் மதுரை அந்த காலத்துல. அது எடுபட்டது. இன்றைக்கு எடுக்க முடியுமா? ராசு படையாச்சின்னு படம் எடுக்க முற்பட்ட போது விஜயகாந்த் நடிக்க மாட்டேன்ட்டார் தம்பி. கவுண்டர் மகன், சின்ன கவுண்டர், தேவர் மகன், இப்படியெல்லாம் எடுக்கிறாங்களா? ராசு படையாச்சி நடித்தானே, விஜயகாந்த் நடிக்க மாட்டேன்ட்டாரு.
மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் கல்லுக்கு எதிராக பேசியிருக்காரு, இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காரு. கிருஷ்ணசாமி வந்து ஒரு தெலுங்கர், அவர் மாதாரி அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு பல ஆதாரங்கள்லாம் வந்திருக்கு. இவரு நம்ம கரிகால மள்ளர் கூட காணொலி போட்டிருக்காரு. இது எப்படி, இது உண்மையா?
அது ஒன்றும் புதிதாக அவர் போடலை தம்பி. செந்தில் மல்லர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அண்மையில் குண்டர் கைது செய்யப்பட்டார். அவர் 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே மருத்துவர் கிருஷ்ணசாமி தெலுங்குன்னு துண்டறிக்கை அடிச்சு தென்காசி தொகுதி வீடு வீடாக கொடுத்து விட்டாரு. ஆவணங்களை வச்சு நீதிமன்றம் சொல்லுது, சரி பட்டியல் ரெண்டும் பட்டி மாதாரியா இருந்தாலும் சரிதான், அது தேவேந்திர குல வேளாளராக இருந்தாலும் சரிதான், ரெண்டும் பட்டியல் பிரிவில் இருக்கு, இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, இதை கிளறாதீங்க அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால என்ன பாதிப்பு சொல்லுங்க? அதனால அது கிருஷ்ணசாமியால ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு என்ன பாதிப்பு, இழப்பு என்ன? சீமான் என்ன செய்தார் 2009 என்ற கேள்வி வரும்ல. என்ன செய்தார் நான் சொல்லல. மதுரையில் எங்க இருந்தாரு, எப்படி இருந்தாரு, யாரோட இருந்தாருன்னு வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா புதிய தமிழகம் கட்சி
ஓகே. சமீபத்தில் இந்த கல் விஷயமாவே இருக்கட்டும், எர்ணாவூர் நாராயணன் அவர்களுக்கும் முத்துரமேஷ் நாடார் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை நடந்தது. முத்துரமேஷ் நாடார் வீட்டில் இவர்களோட ஆதரவாளர்கள் போய் Chennai யில பிரச்சனை பண்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
முத்துரமேச நாடார் என்கின்ற பேரே இப்போதான் இந்த சீமான் கல் இறக்கின பரவாயில்ல, அதுக்கு முன்னால் அவர் யாருன்னு தெரியாது.
ம்.
எர்ணாவூர் நாராயணா இதுக்கு முன்னால் எந்த கட்சியில் இருந்தார்? தேமுதிகவில் இருந்தார், ஏதோ கட்சியில் இருந்தார், எனக்கு மறந்து போச்சு. ஆனால் அவர் நீண்ட காலமாக அரசியலில் அவர் பேர் அடிபடுது. அவர் இப்போ வாரிய தலைவராக இருக்கார் திமுக கூட்டணியில்.
பனை வாரிய தலைவராக இருக்கார். குமரியானந்தன் இருந்தார் இல்லையா, அந்த பொறுப்பில் இவர் இருக்கார். அவர் திமுக கூட்டணிக்கு சார்பாக தான் பேச முடியும், முத்து ரமேஷ் நாடாருக்கு சார்பாக பேச முடியாது. ரெண்டாவது, தன்னை விட ஒரு இன்னொருத்தர் மேலோங்கி வந்துவிடக்கூடாது என்பதில் மிக குறியாக இருப்பாங்க. அதில் தான் நம்ம அண்ணன் வெள்ளையும் விழுந்து போனார். வணிகர்கள் சங்கங்களின் கூட்டமைப்புன்னு வச்சு அவர் தான் ஒரே தலைவராக இருந்தார் Tamil Nadu முழுவதும். அதுக்கப்புறம் இவர் வந்துட்டால விக்ரமசிங்க ராஜா, அவர் தானே இப்போ வெள்ளையன் அமைப்பு இருக்கா இல்லையானே தெரியலையே. அது மாதிரியான ஒரு நிலைப்பாடை தவிர அது ஒன்றும் பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. ஒன்று முத்து ரமேஷ் நாடாருக்கு ஆதரவாக சீமான். அப்போ நாடார் அரசியல்கள் எங்கே முன்னிலைப்படுத்தப்படுகிறது. அதற்கு இணக்கமாக ரவீந்திரன் துரைசாமி சனாதனத்தோடு நெருக்கமான தொடர்பு. அதனால தானே இந்த பி டீம் இ டீம் ஏதோ ஒரு சொல்கிறாங்களே, நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் பி டீமு இ டீமு, அவர் நீங்கள் தான் ஏ டீமுங்கிறார் இல்லையா? அப்போ ரவீந்திரன் துரைசாமி எப்படி பாரதிய ஜனதா கட்சியோடவும் அமித்ஷாவோடவோ, ஏன் நரேந்திர மோடியே இவர் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் உலகம் புறம் போறாரு. நம்ம ரவீந்திரன் துரைசாமி இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட காலையில இருந்து 10 மணிக்கு பேசிட்டு தான் அவருடைய சுற்றுப்பயணம் வேலை திட்டமெல்லாம் நரேந்திர மோடி அப்படிதான் பேசுவாரு இல்லையா? அப்புறம் ரஜினிகாந்தையும் போய் பார்த்தாரு. ரஜினிகாந்தை பார்க்க போகும்போது அவர் முழுக்க முழுக்க அமித்ஷா மோடி ஆளு, நல்லாவே தெரியும். அவர் கட்சி தொடங்கல, புகழ் பெற்ற நடிகர். அவரை பார்க்க போகும்போது நீங்க உங்க கட்சியை பாக்கியராஜில கூட்டு போயிருக்கணும், இல்லைன்னா சாட்டை துரைமுருகன்ல கூட்டு போயிருக்கணும் இல்லையா? ஏன் ரவீந்திரன் துரைசாமி கூட்டு போறீங்க?
அவர் தானே ஏற்படுத்தி விட்டது தொடர்பு,
அது நான் சொன்னா ஏன் நம்ப மறுக்கிறீங்க நீங்க?
அவர் தானே கூட்டிட்டு போனோம்.
அவர் தான் கூட்டு போனாரு சனாதனத்துக்கு ஆதரவாக. இப்ப நிர்மலா சீதாராமன் சந்தித்தாரா இல்லையா? சந்தித்த பிறகுதானே சின்னம் உறுதிப்படுத்தப்படுகிறது. சந்திக்கலன்னு சொன்னாரு. சந்தித்தது உண்மையா பொய்யா? தமிழா தமிழா பாண்டியன் பேசுறாரு, செந்தில்வேல் செந்தில்வேல் சொல்றாருல்ல, தமிழா தமிழா பாண்டியன் சொல்றாருல, மூத்த ஊடகவியலாளர் இப்ப தமிழா தமிழா பாண்டியன் செந்தில்வேல் எல்லாருக்கும் தெரியும். நீங்க சந்தித்து பேசுற மாதிரி தான் உங்களுக்கு சின்னம் கிடைச்சது. உங்கள் முகம் போட்ட சின்னம். ஏன் அந்த முகம்? வாக்கு எனக்கு தான் விழுந்திருக்கு, உனக்கு விழல, வேட்பாளர். புரியுதா தம்பி? சீமானை பற்றி என்கிட்ட கேளுங்க, அவர் அகமும் புறமும் என்கிட்ட தான் தெரியும். வாக்கு வியனரசு வேட்பாளருக்கு விழல, எனக்கு தான் விழுந்தது. நான் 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 தான் பேசுறேன் தம்பி. அப்புறம் சொல்லுவார், என்னை நம்பி வராதீங்க, என் தத்துவத்தை நம்பி வாங்க பாரு. என்ன தத்துவம்? அவங்க தத்துவம் சொல்லுங்க.
பனைவாரிய தலைவரா இந்த வீட்டுல போய் பிரச்சனை பண்ணதெல்லாம் அது ஒரு அநாகரிகமான செயல் தானே.
இல்லை, அதை ஏற்க முடியாது. யார் வீட்டில் போய் இப்போ seeman வீட்டிலே போய் இந்த ஆதித்தமிழர்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, திராவிட தமிழர்னு ஒரு கும்பல் இருந்துச்சுல, அந்த கும்பல் ராவணன் குடிகளுக்கு போகிறது. அப்புறம் இந்த கோவை ராமகிருஷ்ணன், இவங்க இந்த திருமுருகன் காந்தி, இவங்கெல்லாம் seeman, இதெல்லாம் நம்ம ஏற்க முடியாது. நீங்கள் கருத்தை கருத்தால் வெல்ல வேண்டும், அறிவை அறிவால் வெல்ல வேண்டும், அறிவை அறிவாளால் வெல்லக்கூடாது. வீட்டில் போய் முற்றுகையிடுகிறது. அப்புறம் எடப்பாடி வீட்டில் போய் ஆளுங்கட்சி அதிமுக முற்றுகையிட்டால் என்ன ஆகும்? எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டை போய் அதிமுக முற்றுகையிட்டால் என்ன ஆகும்? இதுக்கு முன்னால் இப்படி தலைவர் நடத்தியிருக்காங்களா?
மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கு எதிராக பேசியிருக்காரு, இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காரு. கிருஷ்ணசாமி வந்து ஒரு தெலுங்கர், அவர் மாதாரி அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு பல ஆதாரங்கள்லாம் வந்திருக்கு. இவரு நம்ம கரிகால மள்ளர் கூட காணொலி போட்டிருந்தார். இது எப்படி, இது உண்மையா?
அது ஒன்றும் புதிதாக அவர் போடலை தம்பி. செந்தில் மல்லர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அண்மையில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே மருத்துவர் கிருஷ்ணசாமி தெலுங்குன்னு துண்டறிக்கை அடித்து தென்காசி தொகுதி வீடு வீடாக கொடுத்து விட்டார். வீடு வீடாக கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நம்முடைய அண்ணன் ஜான் பாண்டியனின் உடன் பிறந்த அண்ணன் ஜெயபிரகாஷ் ஒரு பேர், புனை பேர் வன்னிய குடும்பன். வன்னியர்களையும் குடும்பர்களையும் ஒன்றா இணைக்கிற நோக்கத்தில் வன்னிய குடும்பன் பேர் வைத்த உண்டு. அவர் தான் வழக்கு போட்டவர். அந்த வழக்கில் அவர் சில ஆவணங்களை தாக்கல் செய்தார். வட்டாட்சியருடைய ஒப்புதல் சான்றிதழ் தாக்கல் பண்ணார். நீதிபதி என்ன பண்ணார்? எந்த பிரிவாக இருந்தாலும் இவங்க பட்டியல் பிரிவில் தான் வராங்க, இதை ஒரு பெரிய குற்ற செயலாக எடுக்க முடியாது என்று வழக்கை தள்ளுபடி செய்து விட்டார். அது ஒரு புதிய செய்தி இல்லை. கொம்பன் படம் விவகாரம் வருகிற பொழுது கொம்பன் படத்தை அவர் எதிர்த்தார், சண்டியரையும் எதிர்த்தார். சண்டியர் படம் கமலஹாசன் கொண்டு வந்தார்ல, அதையும் எதிர்த்தார்.
அதாவது
சாதி சண்டை மூட்டுகிற படம் அப்படின்னு விருமாண்டி, அப்புறம் விருமாண்டின்னு மாத்தினார்.
விருமாண்டி சொல்.
அப்ப அது வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய தேவர் மகன் எடுத்தாங்கல்ல, நம்ம நடிகர் சிவாஜி கணேசன் கூட நடித்தார் அதில். இந்த படங்களுக்கெல்லாம் seeman ஆதரவு. நான் கேட்கிறேன், பள்ளர் மகன் அப்படின்னு எடுக்க முடியுமா? பறையர் மகன் அப்படின்னு எடுக்க முடியுமா? அருந்ததியர் மகன் அப்படின்னு நீங்க எடுங்க, seeman எடுங்க பார்ப்போம். ஒரு படம் கமலஹாசன் நடிக்க சொல்லுங்க. எம்ஜிஆர் நடித்தார் மதுரை வீரன்ல, செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனா மக்கள் திலகம் மாக்கோரா நடித்தார் மதுரை அந்த காலத்தில். அது எடுபட்டது. இன்றைக்கு எடுக்க முடியுமா? ராசு படையாச்சின்னு படம் எடுக்க முற்பட்ட போது விஜயகாந்த் நடிக்க மாட்டேன்ட்டார் தம்பி. ராசு படையாச்சி பேரு கவுண்டர் மகன், சின்ன கவுண்டரு, தேவர் மகன், இப்படியெல்லாம் எடுக்கிறாங்கல்ல. ராசு படையாச்சி நடித்தானே விஜயகாந்த் நடிக்க மாட்டேன்ட்டாரு. கடும் கோபம் தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுக்கு விஜயகாந்த் மேல, திரைப்படம் தானே அப்படின்னு இல்லையா? அப்போ சாதிய மோதல் ஏற்கனவே அங்கே வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். இதற்கிடையில் நீங்கள் தேவர் மகன், அப்புறம் வந்து சண்டியரு, அப்புறம் கொம்பன், இப்படி எடுத்தா அந்த படத்தினுடைய பெயர்களே மக்களை பிளவுபடுத்துவது போல இன்னொரு சாரார வந்து சினப்படுத்துவது போல இருக்குன்னு சொல்லி தான் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் எதிர்த்தாங்க. அப்ப கூட கொம்பன் பட விவகாரத்தில் இவர் என்ன சொன்னாரு? நல்ல தமிழர், புதிய தமிழக கட்சியின் தலைவர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் கலைத்துறையில் வளர்ந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு ஆதரவா இருக்கணும். அன்றைக்கு மட்டும் தமிழரான தெரியுதா சீமானுக்கு கிருஷ்ணசாமி? இன்றைக்கு தெலுங்கரா தெரியுதா?
அது சீமான் சொல்லல, ஆனா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க அவர் தெலுங்கர்னு.
சீமானே சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா சொல்லியிருக்காரு.
தெலுங்கர்னு சொல்லியிருக்காரா?
சீமான் சொல்லல, சீமானை சார்ந்தவர்கள் இப்ப சொல்றாங்கல்ல, பதிவு போடுறாங்கல்ல, சீமான் அவரை தமிழர் தலைவர்னு தான் சொன்னார் கொம்பன் படம் விவகாரத்துல.
ஆ.
நல்ல தமிழர், தமிழரின் தலைவர், நீங்க எல்லாம் தமிழர்களுக்கு ஆதரவாக இருங்கன்னு சொல்லி இல்லையா? யார் ஆதரவும் இல்லாம மாரி செல்வராஜ் எப்படி வந்தாரு இல்லையா? மாரி செல்வராஜ் எப்படி தம்பி மிகப்பெரிய இன்றைக்கு ஒரு திரை உலகத்திலே ஒரு வலிமை மிக்க ஒரு இயக்குனரா இன்றைக்கு வந்திருக்கிறார். இப்படி அவர் சொந்த உழைப்பு தானே. தம்பி ரஞ்சித்து அவருக்கு ஆதரவா இருந்தார், யாரும் மறுக்க முடியாது. அவருக்கு தடம் போட்டு கொடுத்தாரு. மாரி செல்வராஜ் என் மருமகன், சொந்த மருமகன். ஆயினாலே மாரி செல்வராஜுடைய கருத்தெல்லாம் நம்ம ஏற்பதற்கு இல்லை. ஆனாலும் நுழைய தமிழர்கள், அதுலேயும் பட்டியல் பிரிவு தமிழர்கள் நுழைய முடியாத அந்த எஃகு கோட்டைக்குள்ள ரஞ்சித்து நுழைய,
மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் கள்ளுக்கு எதிராக பேசியிருக்காரு, இப்போ வரைக்கும் பேசிட்டு தான் இருக்காரு. கிருஷ்ணசாமி வந்து ஒரு தெலுங்கர், அவர் மாதாரி அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு பல ஆதாரங்கள்லாம் வந்திருக்கு. இவரு நம்ம கரிகால மள்ளர் கூட காணொலி போட்டிருந்தார். இது எப்படி, இது உண்மையா?
அது ஒன்றும் புதிதாக அவர் போடலை தம்பி. செந்தில் மல்லர்னு ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அண்மையில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே மருத்துவர் கிருஷ்ணசாமி தெலுங்குன்னு துண்டறிக்கை அடித்து தென்காசி தொகுதி வீடு வீடாக கொடுத்து விட்டார் என்ற நோக்கத்தில் நம்ம இப்ப சாதிய முதல் நடைபெறுகிற தென் மாவட்டங்களில் இருந்து கொண்டு மீண்டும் சமூக முதல் உருவாக்கக்கூடிய தலைப்புகள் வரும்போது மருத்துவர் கிருஷ்ணசாமி அதை மறுக்கிறார், எதிர்க்கிறார், போராடுகிறார். அவர் போராட்டம் வென்றதா இல்லையா? சண்டியர் படம் பேர் மாற்றம் வந்ததா இல்லையா? அது மட்டுமல்ல, மும்பை எக்ஸ்பிரஸ் நாங்கள் போராடி இருக்கோம் தம்பி. தமிழ் பாதுகாப்பு இயக்கம் தம்பி தொல் திருமாவளவன் தலைமையில ராமதாஸ் ஐயா உள்ள இருக்காரு, பழநெடுமாறன் உள்ள இருக்காரு, மருத்துவர் சேதுராமன் உள்ள இருக்காரு. மும்பை விரைவுன்னு வையே, நெய்வேலியில மும்பை விரைவுன்னு பெயர் வச்சு சோரட்டி விட்டப்பறம் திரைப்படத்தை திரையிட விட்டாங்க. இந்த கோணத்திலையும் சீமான் சிந்திக்காம இருக்கிறாரு. இப்ப கிருஷ்ணசாமி கள்ளுக்கு எதிராக போராடிட்டா கிருஷ்ணசாமி தெலுங்கரா உங்களுக்கு?
ஆனா அது உண்மையா இல்லையா?
எது அது உண்மையோ இல்லையா தம்பி?
அவர் தெலுங்கு.
அது சிக்கல் கிடையாது. நீதிமன்றமே விட்டுட்டு ஆவணங்களை வச்சு நீதிமன்றம் சொல்லுது. சரி, பட்டியல் ரெண்டும் பட்டி மாதாரியா இருந்தாலும் சரிதான், அது தேவேந்திர குல வேளாளராக இருந்தாலும் சரிதான், ரெண்டும் பட்டியல் பிரிவில் இருக்கு, இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, இதை கிளறாதீங்க அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க இல்லையா? அதனால என்ன பாதிப்பு சொல்லுங்க? அதனால அது கிருஷ்ணசாமியால ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு என்ன பாதிப்பு, இழப்பு என்ன?
அதைத்தான் ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போராடுறாரா இல்லையா? 2009 தம்பி, நான் கேட்கிறேன், சீமானை பார்த்து கேட்கிறேன், முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை, டெல்லியில போய் புரட்சி நடந்தது யாரு? இலங்கை தூதரகத்தை அடிச்சு நொறுக்குனது யாரு? அது சரியா தவறா என்பது வேறு.
ம்.
சட்டவிரோதம் வழக்கப்பட்டாங்க, கைது செய்யலாம், முடிச்சு, அதெல்லாம் வேறு. ஆனால் ஒரு கடுமையான எதிர்ப்பை தமிழர்களின் சார்பில் நிகழ்த்தி கட்டிய டெல்லி தூதரகத்தில், இலங்கை தூதரகத்தை அடிச்சு நொறுக்குன்னு புதிய தமிழகம் கட்சி தானே. இன்னும் எழும்பூர்ல இருக்கு, என்ன இருக்கு, புத்த விகார் இருக்கு. நானே 2-3 சிங்களவனை அடிப்படி போட்டு மண்டையை உடைச்சிருக்கேன். 2009 அடிச்சு விட்டேன் சிங்களவனை.
ம்.
சண்டை இழுத்து எழுத்தால ஒரு இதுல தங்கு விடுதியில் தங்கி இருக்கும்போது தற்செயலா வந்து சண்டையில இந்த கோத்தூர் வச்சு அடிச்சிருக்காங்க, காவல்துறையில வந்தாங்க. அப்ப மிகப்பெரிய கொந்தளிப்பு இருந்ததுனால அதை வழக்கு இல்லாம விட்டுட்டாங்க. சீமான் என்ன செய்தார் 2009 என்ற கேள்வி வரும்ல. என்ன செய்தார் நான் சொல்லல. மதுரையில எங்க இருந்தாரு, எப்படி இருந்தாரு, யாரோட இருந்தாருன்னு வாக்குமூலம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா புதிய தமிழகம் கட்சி அடிச்சு நொறுக்கி இருக்கு இலங்கை தூதரகத்தை சிங்களவனை. நூற்றுக்கணக்கான பேர் வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கு. எத்தனை மீனவனை சிறைப்பிடிச்சிருக்கான், எத்தனை மீனவன் சுட்டு கொண்டிருக்கான், எத்தனை படகுகளை பறிமுதல் கொண்டு போயிருக்கான். ஒரு சிங்கள மாணவன் இருந்தா இருக்க எக்மோர்ல வர்றானா வரல எழும்பூர்ல ஒரு சிங்களவன் பாதிக்கப்பட்டானா நாம் தமிழர் கட்சியால? நீங்க எப்படி மருத்துவர் கிருஷ்ணசாமியை பேச முடியும்? அவர் தமிழர் இல்ல, தெலுங்கர். தெலுங்கரே ஏற்றுக்கொள்வோமே. தமிழருக்காக போராடினாரா இல்லையா? இல்லையா தம்பி?
அவர் அரசியல்ல சில முரண்பாடுகள் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா அருந்ததியர் இல்ல இல்ல, அது என்னன்னா அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கு இவரே இது ஆதரவா முதல்ல பேசிட்டு இப்ப எதிரா பேசுறாருன்னு சொல்லிட்டு.
எனக்கே முரண்பாடு இருக்கு. அதான் நான் சொன்னல தம்பி, அவர் பொது பிரிவுல இருந்து எடுத்து கொடுங்கன்னார்.
ம்.
இந்த 19 விழுக்காடு இருக்கு இல்லையா, 18 கூட்டல் கோடு 1 பழங்குடியினர், இதுல இருந்து கொடுக்க சொல்லி அவர் சொல்ல.
ம்.
பொது பிரிவு இப்ப 69 விழுக்காடு போய் 31 விழுக்காடு இருக்குல்ல, அதுல இருந்து எடுத்து கொடுங்க. இல்லைன்னா பட்டியல் இந்த பிரிவு இருக்கு இல்லையா, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிருந்து எடுத்து கொடுங்க.
ம்.
இஸ்லாமியர்கள் கொடுத்தீங்கல்ல, அதுல இருந்து தானே எடுத்து கொடுத்தீங்க. மோதலை உருவாக்க வேண்டும், சிக்கலை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல கலைஞர் அதை செஞ்சுட்டாரு. போற போக்கில் 2011 10 அந்த அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நானும் போனேன் கோட்டையில.
ம்.
அது பாலசுந்தரின்னு ஒரு பொதுச் செயலாளர் இருந்தாங்க. அவங்க நம்ம வெள்ளக்கோயில் சாமிநாதன் ஊர், சொந்த ஊர் வெள்ளக்கோயில். அவங்களுக்கு தகவல் போய் சேரலை. அதனால் வடிவேல் ராவணனும் வியனரசும் கோக்காமணியும் போங்கன்னு தலைவர் ஐயா எங்களை அனுப்புனாரு. ஒருவேளை பாலசுந்தரி வந்து விட்டா வியனரசு பாலசு, ஏன்னா அவர் இப்ப பொதுச் செயலாளர், இப்ப இருக்கிற வடிவேல் ராவன் மூத்தவருங்கிறதால அவர் போட்டோம். தலைவர் கோகாமணி அவர் தலைவருங்கிற மாதிரி போட்டோம். பொதுச் செயலாளர் பாலசுந்தரி அருந்ததி சமுதாயம் அவங்கள போயிடட்டும், நீங்க வெளியே நின்னுக்காங்க வியனரசுன்னு சொன்னாரு. அதன்படி கடைசி நேரத்தில் அந்த அம்மா வந்துட்டாங்க, அவங்கள உள்ள விட்டு நான் வெளியே நின்னேன். அப்பதான் பாதியில மருத்துவர் கிருஷ்ணசாமி வெளியே வந்து பெரிய சத்தம் போட்டாரு. அப்ப நான் எனக்கே கூட ஒன்றும் புரியல, ஏன்னா இவரே கொடுக்க சொன்னாருன்னு. அதுக்கப்புறம் அவர் சொல்லும் போது தான் எனக்கு, நான் வெளியே இப்ப அந்த நிருபர்கள் கொடுத்து நான் பின்னால் நிற்கிறேன். இல்லை, இது வேற மாதிரி உள்ளுக்குள்ள பெரிய மோதலை உருவாக்குற சமூக சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை நான் புதிய தமிழகம் கட்சியை எதிர்க்கிறேன். அன்னைக்கே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டேன். என்னைக்கு அருந்ததிற்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்காக நடத்தப்பட்ட முதலமைச்சர் தலைமையில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தை அன்றைக்கே கூட்டம் நடந்து கொண்டிருக்கும்போது வெளிநடப்பு செய்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டார் மருத்துவர் ஏ கிருஷ்ணசாமி. நான் கண்ணால பார்த்த சான்று. நானே முன்னால் நிருபர்கள் செய்தியாளர் பின்னால் நான் நின்னேன். பாட்டாளி மக்கள் கட்சி கரப்பட்ட வேட்டி கட்டிக்கிட்டு எனக்கே என்ன சொல்றாருன்னு முதல்ல விளங்கல, பிறகுதான் எனக்கு விளங்குச்சு. அப்பவே அவர் தெளிவா சொன்னார், பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்தோ அல்லது வந்து பொது பிரிவுல இருந்தோ நீங்க எடுத்து கொடுங்க, கொடுக்க வேண்டாம் என்பது எங்களுடைய நிலைப்பாடு அல்ல, ஆனா எங்களுக்குரியதில் எடுத்து கொடுக்காதீங்க என்று அவர் சொன்னார்.
ஓகே.
அதே நேரத்தில் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களோடு எனக்கு முழுமையான உடன்பாடு இல்லை. அவர் எந்த தொகை ஆதரிப்பார்னா ஆதரிக்க முடியாது.
ம்.
நீட்டு தேர்வை அவர் ஆதரிக்கிறார், நான் எதிர்க்கிறேன். எதிர்த்து பேசுறதுக்கே எனக்கு அவருக்கு சிக்கல் தெரியும் அவருக்கு. எதிர்த்து நாம் தமிழர் கட்சி மேடையில வள்ளுவர் கூட்டத்தில் பேசிட்டேன். இந்த அனிதா தற்கொலை காலகட்டத்துல கடுமையான பேசு பொருளா இருந்ததுல, அப்ப மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களை நான் கடுமையா விமர்சனம் பண்ணி மேடையில் பேசிட்டேன்.
ம். தங்கம்.
என் வீட்டுக்கே ஆள் அனுப்பிட்டாரு ராத்திரி 11 மணிக்கு. அவர் கட்சிக்காரங்க நினைச்சு அனுப்புனாரு, அவன் புறம் எனக்கு சொந்தக்காரன், ஐயாவுக்கே தெரியும். அதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனா அது அப்படி அல்ல. மாஞ்சோலையில என்னால முடியாது. இன்னைக்கு 500 குடும்பங்கள் இந்த மாஞ்சோலை தேயில அந்த மலைக்காடுகள் இன்னும் இறங்க முடியாம இருக்காங்கன்னா மருத்துவர் கிருஷ்ணசாமி ஐயா தான் அங்க அணை போட்டு வச்சிருக்காரு. இல்லைன்னா ஒரு நொடி பொழுது அடிச்சு அவ்வளவு பேரும் கிளப்பத்திடுவான். 100 ஆண்டு காலம் குடியிருக்கிறாங்க தம்பி, வேலை பார்க்கறாங்க தம்பி. அங்க எல்லா பிரிவு தமிழர்கள் இருக்கிறாங்க, ஆனா தெரியாது. மலையாளிகள் கூட ஒரு 4-5 குடும்பம் இருக்கு, ஆனா அண்ணன் தம்பியா இருக்காங்க, உறவுகளா இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு வீட்டு அந்த இன்ப துன்ப நிகழ்வுலாம் எல்லாருமே பங்கெடுக்காங்க. அவனை கொண்டு சாதி சாக்கடைகளை போட்டா அவன் நிலைமை என்ன ஆகும்? மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய இந்த கூலி உயர்வு போராட்டத்தில் தானே மருத்துவர் கிருஷ்ணசாமி பெரிய அளவுல வெளிப்படுத்தினாரு. 17 தமிழர்களை திமுக ஆட்சியில தாமிரபரணி ஆற்றில் அடித்து கொலை செய்யப்பட்டாங்க.
ம்.
அந்த 17 தமிழர்களை பலி கொடுத்ததான தம்பி இன்னைக்கு 12 லட்சம் தோட்ட தொழிலாளர்கள் 500 ரூபாயில இருந்து 700 ரூபாய் வரைக்கும் ஊதியம் பெறுகிறார்கள் என்றால் அதற்கு அடித்தளம் மட்டும் மருத்துவர் கிருஷ்ணசாமி. நான் சொல்ல முடியுமா?
இப்ப மாஞ்சோலை மக்களுக்காக அவர் போராடுறாரு, என்னால் போராட முடியல. போராடுகிற மருத்துவரையாவுக்கு துணை நிற்போம், ஒரு துரும்பு அளவாவது. நான் புரியுது, நம்ம நாம் தமிழர் கட்சியை கேட்டுக்கொண்டேன், புதிய தமிழர் நிலைப்பாடை எடுங்க, அந்த மாஞ்சோலை மக்களை பாதுகாக்கணும்னு. இவர் தனியா ஒரு வழி எடுத்து போனார். கடைசியில் மாஞ்சோலைக்குள்ள போக முடியல. மாஞ்சோலை மக்கள் இங்க வாங்கினாங்க. மாஞ்சோலை மக்கள் அவ்வளவு பேர் எப்படி இங்க வர முடியும்? அங்க அம்பாசமுத்திரம் பகுதியில கீழே இருந்து இறங்கி வந்தவங்க மட்டும் பார்த்துட்டு வந்துட்டாரு. மாஞ்சோலை தேயில அந்த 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 மலைப்பகுதியில ஏறி போய் அந்த மக்களை சந்திக்க உங்களுக்கு முடியல. பனையில படிக்கட்டு கட்டிக்கிட்டே ஏறுறீங்க. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு. நான் தான் சொன்னேன் சீமானுக்கு, மாஞ்சோலைக்கு போங்க, மருத்துவரைய நிலைப்பாடு நீங்க சேர்ந்து கூட போராட வேண்டாம், அவருடைய நிலைப்பாடை ஆதரித்து அறிக்கை கொடுங்க, அவர் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க, அந்த மக்களை போய் சந்திங்க, உண்மையை கண்டறிங்கன்னு சொன்னா மக்கள் பூரா என்கிட்ட வரணும்னு கீழே உட்காந்துக்கிட்டாரு. கீழே யாருமே வரல. ஏற்கனவே வெளியேற்றப்பட்டவங்க கீழே இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டாங்க. அந்த மாஞ்சோலை மலையில ஏற முடியல, பனையில ஏறிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க.
சரிங்க, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றிங்க.
நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துகள்.